ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு பக்கத்துல கணக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கணக்கம்பட்டின்ற கிராமத்துல வாழ்ந்த ஒரு சித்தருக்கு கோவில் கட்டி மக்கள் வழிபட்டு வராங்க. அந்த கணக்கம்பட்டி அப்படிங்கிற கிராமத்திலேயே தான் அவரோட ஜீவசமாதியும் அமைஞ்சிருக்கு. அந்த சித்தர் யாரு, மக்கள் கோவில் கட்டி வணங்குற அளவுக்கு அந்த சித்தர் என்னென்னலாம் நன்மைகள் செஞ்சிருக்காரு, இது எல்லாத்தையுமே விரிவா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்மளோட பயணத்தை தொடரலாம். நீங்க மதுரையில இருந்தீங்கன்னா மதுரையில ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு வந்துருங்க. அங்க இருந்து பழனி போற பஸ்ஸை பிடிச்சி கணக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு டிக்கெட் எடுத்து கணக்கம்பட்டியில இறங்கிருங்க. கணக்கம்பட்டியில போய் ஊர் மக்கள்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் வழி சொல்லிடுவாங்க. நாம கணக்கம்பட்டிக்கு வந்தாச்சு. இங்க இருந்து பழனிக்கு வெறும் 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. நம்ம கணக்கம்பட்டி பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்குனதுமே மெயின் ரோட்லயே ஜீவசமாதிக்கு போறதுக்கான வழி போட்டு அம்புக்குறியோட ஒரு பெயர் பலகை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இங்க இருந்து 1.5 கிலோமீட்டர் உள்ள போனோம்னா அந்த சித்தரோட ஜீவசமாதிக்கு நம்ம போயிடலாம். இங்க இருந்து பஸ், ஆட்டோ எல்லாமே போகும். ஆட்டோக்கு 20 ரூபாயும் பஸ்ஸுக்கு 10 ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. எனக்கு நடந்து போகணும்னு தோணுச்சு, அதனால நடந்து போக ஆரம்பிச்சேன். சரி, இவரோட வரலாறை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த கணக்கம்பட்டின்ற கிராமத்துல தான். இவரோட உண்மையான பெயர் காளிமுத்து. இவரை எல்லோருமே பழனிசாமி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். இவரும் நம்மள மாதிரியே ஒரு சராசரியான மனிதராக தான் வாழ்ந்திருக்காரு. சின்ன வயசுல ஒரு பால்காரரோட வீட்டுல வேலை செஞ்சிருந்திருக்காரு. ரொம்ப வருஷமா அவரோட வீட்டுல தான் வேலை செஞ்சுட்டு வந்துருந்திருக்காரு. ஒரு நாள் பால்காரருக்கும் இவருக்கும் நடந்த பிரச்சனையில அந்த பால்காரர் இவரை அடிச்சு தள்ளிட்டாரு. அடிச்சதுல கீழே மயங்கி விழுந்து பேச்சு மூச்சு இல்லாம கிடந்திருக்காரு. அந்த பால்காரர் இவரை யாருக்கும் தெரியாம இவரை இடும்பமலை காட்டுக்குள்ள போய் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லா இவர் வீட்டுக்கு வராததால இவரோட வீட்டுல தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடினதுல இவர் எங்கேயுமே கிடைக்கல. கணக்கம்பட்டியில இருந்து ஒருத்தர் இடும்பமலை காட்டுக்குள்ள போயிருக்காரு. அங்க இவர் பேச்சு மூச்சு இல்லாம காட்டுக்குள்ள இருக்கிறத பார்த்து இவர் வீட்டுக்கு தகவல் சொல்லியிருக்காரு. இவரையும் தூக்கிட்டு ஜிஹெச்ல போய் சேர்த்திருக்காரு. அங்க இருந்த மருத்துவர்கள் இவர் இறந்துட்டதா சொல்லி இவரை போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடத்துல வச்சுட்டு அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடத்துல போய் பார்த்தா அவரோட உடல் அங்க இல்ல. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இங்க இருந்த உடம்பு எங்க போச்சு அப்படின்னு. அந்த உடம்பு இடும்பமலை காட்டுக்குள்ள ஒரு பாறை மேல இருந்திருக்கு. உயிரோட தவம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியம். மருத்துவர்கள் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னவர் எப்படி காட்டுக்குள்ள அதே இடத்துல தவம் பண்ணிட்டு இருக்க முடியும் அப்படின்னு. ஒரு சில நாட்கள் கழிச்சு அவர் ஊருக்கே திரும்பி வந்திருக்காரு. வந்தவர் ஒரு சில பேருக்கு அருள் வாக்கு சொல்லியிருக்காரு.
அப்படி இருந்தும் நிறைய பேர் இவரை நம்பவே இல்லை. பிரச்சனையோட வர்றவங்களை இவரே நேரடியா கூப்பிட்டு சரி பண்ணி வச்சிருக்காரு. ஒரு நாள் வெளியூர்ல இருந்து பழனிக்கு போறதுக்கு வந்த ஒரு ஃபேமிலிய இவரா வழிமறைச்சு கூப்பிட்டு அந்த குடும்பத்துல இருந்த ஒரு வாய் பேச முடியாத குழந்தைக்கு அருள்வாக்கு சொல்லி இவரே பேச வச்சிருக்காரு. இந்த மாதிரி பல அதிசயங்களை நிகழ்த்தியிருக்காரு பழனிசாமி சித்தர். இவரை கணக்கம்பட்டி சித்தர், பழனிசாமி சித்தர், அழுக்கு மூட்டை சித்தர் இப்படி நிறைய பேர்கள்ல அழைச்சிருக்காங்க. ஏன் இவரை அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இவர் எப்ப நடந்து போகும்போதும் சரி, தவம் பண்ணும் போதும் சரி, ஊருக்கு வரும்போதும் சரி, தோல்ல ஒரு மூட்டையை சுமந்துக்கிட்டே தான் வருவார். அவர்கிட்ட கேட்டா உங்களோட பாவங்களை எல்லாம் நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கப்புறம் அதே ஊர்ல இருக்கிற மோகன் தோட்டத்துல தங்கி வர்றவங்களுக்கு அருள்வாக்கு சொல்லியிருக்காரு. இந்த மோகன் தோட்டத்துல தான் இப்போ இவரோட ஜீவ சமாதியும் அமைஞ்சிருக்கு. அந்த ஜீவசமாதி இருக்கிற மோகன் தோட்டத்துக்கு வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால மக்கள் கூட்டம் நிறையவே காணப்பட்டது. இங்க வந்து நிற்கும் போதே எனக்கே மிகப்பெரிய ஆச்சரியம், இவ்வளவு கூட்டம் வருதுன்னா அப்போ அந்த சித்தர் சாதாரணமான ஒரு சித்தரா இருந்திருக்க மாட்டாரு அப்படின்னு. இவரை நான் உயிரோட இருக்கும் போதே பார்த்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே பெருமையா இருக்கு. 2009 பழனிக்கு பாத யாத்திரை போனோம். அப்போ கணக்கம்பட்டின்ற இதே கிராமத்துல தான் நாங்கள் தங்கியிருப்போம். அப்போதான் எங்க அப்பா சொன்னாரு, இங்க பக்கத்துல கணக்கம்பட்டி சித்தர், அதாவது அழுக்கு மூட்டை சித்தர் வந்திருக்காரு, அவரை போய் பாருங்க அப்படின்னு எங்க எல்லாரையும் அனுப்பி வச்சாரு. நான், என் தம்பி, எங்க அம்மா எல்லாரும் போய் பார்த்தோம். பார்க்கும்போது அவர் ஒரு கையில் ஒரு கம்பு எடுத்து எங்களெல்லாம் துரத்த ஆரம்பிச்சாரு. அப்போ நாங்கள் பயந்துக்கிட்டு ஓடி வந்துட்டோம். கிட்டத்தட்ட 16 வருஷம் கழிச்சு அவரை பார்க்க வந்திருக்கேன் அவரோட ஜீவ சமாதிக்கு. அவரோட ஜீவ சமாதிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு விரிய மரம் ஒன்று இருக்கு. அந்த மரத்தடியில மக்கள் தங்களோட வேண்டுதலை நிறைவேற்றும் விதமா கற்களை அடுக்கி வச்சும் மரக்கிளைகள்ல கயிறுகளையும் துணிகளையும் கட்டி தங்களோட வேண்டுதலை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவர் உயிரோடு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்ய சொல்லுவாராம். கற்களை ஒன்று மேல ஒன்று அடுக்க சொல்லுவாராம். இந்த கல்லை எடுத்து இந்த பக்கம் போடுங்க, அந்த மண்ணை தோண்டி இங்கிட்டு போடுங்க, அங்கிட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாராம். இதெல்லாம் செய்யறது மூலம் அவங்களோட கர்மாவும் கஷ்டமும் விலகிரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதை செஞ்சதுக்கு அப்புறமும் மக்களுக்கு அவங்களோட கஷ்டங்கள் நீங்கி இருக்கு. அவர் ஊருக்கு வந்தா வழக்கமா அமர்ந்திருக்கிற மரத்தடியில ஒரு அணையா தீபத்தை ஒண்ணு பொருத்தி வச்சிருந்தாங்க. இதுதான் அவர் தங்கி இருந்த வீடு. இந்த வீட்டுக்குள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு அலோவ் பண்ணல. முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டுறேன் பாருங்க.
இந்த வீட்டை சுத்தி அவரோட புகைப்படங்களை வரைஞ்சு ரொம்பவுமே அழகுபடுத்தி இருந்தாங்க அவரோட வீட்டை. இங்கிருந்து கொஞ்சம் தள்ளி போனோம்னா ஒரு ஆலமரம் ஒன்று இருக்கு. அந்த ஆலமரத்து அடியில இந்த இடத்துல உங்களோட சுமைகளெல்லாம் இறக்கி வைங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ற மாதிரியே வாசகங்கள் எழுதியிருந்தாங்க. சரி வாங்க அவரோட ஜீவசமாதிக்கு போகலாம்.
Download this music on yellowtunes.net. Download this music on Yellowtunes.
இந்த ஜீவசமாதியில காலையில 10 மணியில இருந்து இரவு 7 மணி வரைக்கும் அன்னதானம் போடுறாங்க. இன்னுமே இந்த இடத்துல இவரோட ஜீவசமாதி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு போனவங்களுக்கு நன்மைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு இந்த ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்க. இந்த பழனிசாமி சித்தரோட அருள் கிடைச்சவங்களும் சொல்றாங்க. மீண்டும் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.
Download this music on yellowtunes.net.